நாலு இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று.
அன்னார் ஆகிய தர்மராஜனுக்கு வடிவனம் சொல்லி வைத்த நாள் ஒன்பது நாள் ஆகிறது.
ஒன்பது.
இன்றைய ஒன்பது நாளில ஏன் எங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ. ஆமா, உண்மைதான் சுவாமி.
சொன்னால் எதுவும் நினைக்க கூடாது.
ஏன்னு சொன்னா இந்த பாரத போற இந்த மண்ணுக்காக ஆசைப்பட்ட படுபாவை துரியோதனன் செய்த வஞ்சகத்தினால் சூதாடி நாடுகளை படுங்கி பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை தொடங்கி நம்ம பட்டத்துக்கு உரிமையா இருந்த பனிரெண்டு பிள்ளைகளும் ஆண்டு போய்விட்டது. இப்பதான் தர்ம பெரியமாமன் தர்மருக்கு முடிசூட்டி ஒன்பது நாளாவது. இந்த பாரத போர் முடிஞ்சு இருபத்தோரு நாளாவது. அப்புறம் ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
ஏன் அழைத்தேன் தெரியுமா?
ஆ.
அது ஐம்பத்தஞ்சு
எங்க எங்க என்ன
நான் ஐம்பத்தஞ்சு
ஏவா?
நான் ஐம்பத்தஞ்சு இப்ப பகுதி போல வாங்க வேண்டிய உலக ஐம்பத்தஞ்சு நான் பகுதி பணம் வாங்க வேண்டும் அல்லவா?
ஆமா
என்ன போய் வாடா என்று சொல்லி
சொல்லுங்க.
போய் வாடா என்று சொல்லி எனக்கு போக
என்னது
லைட்டு நிறுத்துங்க.
உலகம்
நிறுத்துங்க.
ஐயா? உன் வாயு கையா இருக்கு.
உலக ஐம்பத்தஞ்சு ஜாதகம் என்று நான் பகுதி பணம் வாங்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆமா
அதனால் நீ தாலி கட்டின மனைவி உங்களை அழைத்து
சரி.
ஆ.
ஆ ஆ உண்மைதான்
பண்டிகை சண்டை வரும், கெண்டிக்கு சண்டை வரும், சண்டைக்கு சண்டை வரும்,
ஆமா.
உண்மைதான்.
வீடு வந்தாதான் நிலைமை.
சரி.
ஆ
கட்டின மனைவிமார்களை அழைத்து
ஆ.
ம்
உங்க கைதாமலை பெற்று
ஆ.
ஆ
நான் சென்று வருவதற்கு உங்களை அழைத்தேன்.
ஓ சாமி, நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அஞ்சு பேரு.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் கவனமா கேளு. கத்திரிக்கோல் இருக்க,
ஆமா,
கத்திரிக்கோலுக்கும் ஊசிக்கும் சண்டை வந்துருச்சான்.
அது எப்படி?
கேள.
கத்திரிக்கோல் என்ன சொன்னிச்சான், ஊசி இவ்வளவுதானே, கத்திரிக்கோல் இவ்வளவு பெருசு, விலை கொடுத்து வாங்கினாலும் இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா கொடுத்து என்ன வாங்குறாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
உன்னை விட உயரத்துல பெருசு, என்னை எங்க பார்த்தாலும் தூக்கி போடுறாங்க, உன்னை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாங்களே யான்னு கேட்டுச்சான் கத்திரிக்கோல்
கத்திரிக்கோல ஊசி கிட்ட.
யார ஊசிய?
ஊசிய.
ம் ம் சின்னத்தான்,
அதுக்கு என்ன சொன்னதான், நான் உயரத்துல சின்னதுதான், விலையிலும் கம்மிதான், நீ ஒன்னா இருக்கிறத ரெண்டா ஆக்குவ, நான் ரெண்டா இருக்கிறத ஒன்னா ஆக்குவேன்.
கம்மிதான், ஆக்குவ, ஒன்னாக்குவ,
நீ வெட்டினா ரெண்டா பிரிஞ்சுக்கோ, நான் பிரியறத ஒன்னா கோத்துருவேன் அப்படின்னு ஊசி ஒண்ணுதான்.
பிஞ்சியும். ஆமா.
அப்ப எது பெருசு?
ஆ அப்ப ஊசி தானே பெருசு.
அப்ப அது போல அண்ணன் தம்பி அஞ்சு பேருமா சன சேர்ந்து தருமறது முடிச்சு விட்டுக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
உங்க அண்ணன் வீமா இருக்கிறாரு,
பீமா இருக்கிறாரு,
ஆ ஆ
நீங்க விட்டுருங்க.
நகல
லகுல இருக்காங்க,
ஆ
சகந்தா
சகாதேவ இருக்காங்க.
ஆ
இருக்கிறாரு.
இத்தனை பேர் இருக்கும்போது
ஆ
நீதான் போடுமா?
எட்டு மனைவி விட்டுட்டு பகுதி வாங்க போறேன்னு சொன்னா மன்னவா
ஆ ஆ
போகாதே போகாதே பொல்லாத சொப்பான கண்ணனையா, நான் பொல்லாத சொப்பான கண்ணனையா.
உலகத்திலே படுத்து தீர்த்த கைலாச நேரத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் கனவு கண்டேன்னு சொன்னிய.
கருவு கண்ண வேணாம்.
அடிய கண்ட காலமடி சொல்லவிட்டால் இப்ப கண்ணீர் பாடி போது ஒத்தலையா, கண்ணீர் பாடி போது ஒத்தலையும்.
ஐயோ சாமி,
என்னது
ஐயா வாசல்ல வாழை மரம் என் கண்ணால ராஜா,
என்ன
ஐயா சாய கண்ணே,
கண்ணே
இந்த வத்தியால் மானமும் வாட கண்ணே, வத்தியால் மானமும் வாட.
அண்ணா என்னாது
என்னது என்னடி அழுவுறீங்க?
ஆலமரமதி சாயக்கண்ணே, இந்த கருவையாருக்கு தாலியா இருக்க கண்ணே, அருவையாருக்கு தாலியா இருக்க கண்ணே.
இந்த உலகத்திலே அர்ஜுனாகப்பட்டவன் வில்லடித்து பாடவர்கள் தேவையானால் என் பாதத்தை மதிப்பதி போக அண்ணாவாகிய கண்ணனால் கொள்ள முடியாது அல்லவா? எந்த செய்வார்கள் உண்டா? ஐயை உலகில் நகை யாரு சொல்லும்? என்னை உலகில் நகை யாரு சொல்லும்?
இப்ப சொன்னீங்களே
என்ன?
கண்ண கழுவு என்னான்னு கேட்டீங்கல்ல, ஒரு சின்ன தீரு அவனாலே ஒரு சிரமாக இருக்கவும் நானும் கண்ணேன், ஒரு சிரமாக இருக்கவும் நானும் கண்ணேன்.
ஆமா, செய்து நான் பாதம் செய்தால் மறிப்பது யாரு சொல்லும்? கண்ணவில்லை மறிப்பது யாரு சொல்லும்?
நீங்க போகாதீர் போகாதீர் எங்கனவா, பொல்லாத சொப்பான கண்டோம் ஐயா, பொல்லாத சொப்ப வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐயா,
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ
ஐயா, வேண்டாம், வேண்டாம்,
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஐயா, வேண்டாம், வேண்டாம், கண்ணு சாந்தி பண்ண மாட்டேங்குது. ஐயா, சாந்தி பண்ண மாட்டேங்குது. ஐயா, ஏன் வாழ்க்கை
அம்மா என் கண்ணாளரே சாமி மல்லா, கண்ணாளரே சாமி மல்லா, கன்னியார என்ன செய்வேன்? எனக்கு சொந்தமான வல்லையானா, எனக்கு சொந்தமான வல்லையானா, எனக்கு தோடுதானா என்ன செய்வேன் சாமி? ஐயோ, நீங்க பகுதி வாங்க போற இடத்துல உங்களுக்கு கன உலகத்துல ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கடைசி வரைக்கும் மஞ்சளும் குங்குமம் மாங்கல்யமும் நிலைக்கிறதா எந்த பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருப்பா. உங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சு நாளைக்கு தாலி நல்லா இருக்கணுமே, தாலி நல்லா இருக்கணுமே, நாங்க தனி மரமா இருக்கணுமே, என்ன மாலையிட்ட சீமானே இந்த மங்கையால என்ன செய்வேன்?
எல்லா ஆட்களுக்கும் இந்த கண்டகள் உணவாகப்பட்டது.
ஆமா
கீழே பூமியை பார்த்த வண்ணமா இருக்கும்.
ஆமா
இந்த அர்ஜுனுக்கு கண்டகாலுக்கு ரோமமாகப்பட்டது. மேலே பார்த்த வண்ணமா இருக்கும்.
இருக்கிறது.
நான் எது ரோமம் படைத்தவன்?
சரி,
அது என்ன வெல்வதற்கு இந்த உலகத்தில் யாரும் சொல்ல என்ன பார்த்து ஒரு
அப்பேற்பட்ட வில்லு எடுத்து சமர் செய்தால் இந்த உலகத்திலே யாரும் தடுக்க முடியாதுங்கிற இந்த மாதிரி அகந்த கொடுத்தனால நம்ம பன்னெண்டு பிள்ளைகள் இந்த பாரத போர்ல மடிஞ்சது.
ஆமா
அப்பேற்பட்ட இந்த பாரத போர்ல மடிஞ்சது இல்லாத ஒன்னையும் பறி கொடுக்குறாங்க. தாலியா இருக்கணுமா?
யா
போக வேண்டாம் சாமி மன்னா, எவ்வளவு வார்த்தை கேளு.
அங்க போக வேண்டாம் என்று சொல்லி, அங்க போக வேண்டாம் என்று சொல்லி, போக வேண்டாம் என்று சொல்லி மூவாயால தடுக்கலாம். எங்க பொல்ல
நீ எவ்வளவு அடி அடிச்சாலும் நீ அடிச்சாலும் அடி பொறுப்ப மன்னவா.
நீ அடிச்சால் அடி பொறுப்ப மன்னவா, இந்த அருமையால சொல்வதை மன்னவா, உழைச்சால் உல பொறுப்ப மன்னவா, உழைச்சால் உல பொறுப்ப மன்னவா, இந்த உத்தமையா சொல்வதை கேளு மன்னவா.
ஏன் சொல்ற நீ? நீ என்னடி ஒதுங்கி இருக்கிற நீ?
சாமி ஏங்க ஏன்னு சொல்றேன்
ஏமா, பெண்ணா பிறந்தா அடக்க உடக்க வேணும். அந்த பொண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்குது.
இது
இது
ம், நான் லோப்பறா,
இவன் வாயாடி.
இது அகங்காரம் கொண்டு போய் நிக்குது.
நான் லோப்பறேன் நானு.
ஏய், ஏன் என்ன போவானுங்க?
ஏங்க, உலகத்துல ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கண்ணு தெரியாத குருடா இருந்தாலும், காது கேட்காத செவிடா இருந்தாலும், கை கால் முடவனா இருந்தாலும், வாய் பேசாத உண்மையா இருந்தாலும் தன் கணவன் மட்டும்தான் சொந்தம்.
ஆமா.
அப்படித்தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பாரத போர்ல பன்னிரெண்டு பிள்ளைகள் மாண்டதே, நீ போய் உனக்கு ஒண்ணு ஆயிட்டா நாங்க தாலி அறுத்து ஒரு மனைவி கிடையாது, எட்டு மனைவி கம்மநாட்டி ஆயிடுமே.
ம் ஆயிட்டா ஏய், இந்த பத்தெட்டு பல்லத்தான் பொருள் நான் வில்லடித்து பாறை மிருகம் செய்யாத நேரத்தில்
அதனால நக்குல பன்னெண்டு பிள்ளைதான் போச்சு.
பாறை பொருளை நான் வில்லடித்து பாறை மிருகம் செய்யும் போது சண்டைக்கு போவாது சொல்லிருக்கிறியா? அன்றைக்கு சண்டைக்கு போக வேண்டாங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிருப்பியா நீ?
ஏங்க, அது யுத்தம், அது யுத்தம். எதிரியோடு நின்று சமர் செய்யும் போது அவனா நீனான்னு பாக்குறதுக்கு போற சொன்னோம்.
ஏய், ஆமா
இன்னைக்கு வந்து ஏன்னு சொன்ன அப்பேற்பட்ட பதினெட்டு நாள் சண்டையில நம்ம பிள்ளைகள் மடிந்தல்ல, மடிஞ்சுதா?
ஆமா ஆமா.
அபிமன்னன் எப்பேற்பட்ட ஒரு மனிதன், இந்த பதிமூணு நாள் சண்டையில தந்திரமா கொண்டு போய் படுவாவி புள்ளைய கொன்னிய. எங்க அண்ணன் இருக்கிறான மாடு மேய்ச்ச போறாயா, ஆடு மேய்ச்சவன், மாடு கட்ட பயா, அப்பேற்பட்ட நீ தந்திரமா வந்து தருமருக்கு பெரிய அப்பாவுக்கு காவலுக்குன்னு சொல்லி கொண்டு போயிட்டு சைந்தவன் கொண்ட மாலை போட்டு கொன்றானே என் புள்ளைய.
ம் ம் ஏய், இந்த பதிமூணாம் நாள் சண்டையில் அன்னாராகிய தர்மராஜனுக்கு காவல் புரிவதற்கு மகனாகிய அபிமன் அனுப்பி வைத்தோம்.
ஆமா
சைந்தவன் வந்து மூன்றாவது வனத்திலே வீமனை கொல்வதற்கு கொன்றமாலை வாங்கினான்.
வாங்கணும்.
அந்த கொன்றமாலை வைத்து அபிமன்னனை கொன்று விட்டான்.
பீமனா இருந்த அளவு அபிமன்னனா இருந்தாலும் ஒண்ணுனாலும் கொண்டுட்டான்.
அது வாங்கிய மாலை அது முடிந்து விட்டது. முன்னமே நடந்து போன மொழியதை கேட்கவில்லை. எப்ப முன்னாடி நடந்த கதையெல்லாம் நீ சொல்றதுக்கு வரிய, இது நியாயம் அது. அதனால் இந்த பாரத போர்ல சண்டை செய்யும் போது அன்றைக்கு போவான்னு சொல்ல, இன்னைக்கு பாரத போர் விழுந்து விட்டது. பத்தெட்டு மதத்தால் பொருட்களுக்கு பதினெட்டு சொல்லுங்க.
நீங்க போறதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, மூக்கெல்லாம் ஒரு பக்கம் நழுவிக்கிட்டு இருக்குது.
பத்தெட்டு யாரு கட்டி மூக்கு நைவுது? எனக்கா மூக்கு நைவுது? உனக்கு நை வச்சு தாண்டி நான் போவேன்.
ஒரு இல்லறம் இருந்தா கணவன் பேச்ச மனைவி கேட்கணும், மனைவி பேச்ச கணவன் கேட்கணும். அது கேட்டு நடந்தாதான் குடும்பம் குடும்பமா இருக்கும்.
நாக்கனி பதினெட்டு நாள் போர் இல்லை.
ஏன் அந்த ஆளு கேக்குற மனுஷனா இருந்தா
இது
ம்.
போற இடத்தெல்லாம் ஒரு ஒரு பொண்டாட்டி சேர்த்தவன் இந்த பங்கு போனவன்.
ஆமா.
அது சுப்பிரமணிய மாத்தி சொல்லு, என்ன சொல்லாத.
உரல்ல சேலை கட்டிருந்தாலும் கல்லுல சேலை கட்டிருந்தாலும் ஆம்பளையா பொம்பளையான்னு தூக்கி பார்த்து பொண்ணு கட்டிட்டு வந்தவன் இந்த படுபாவி.
ஆ. ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆறு
நான் பொண்ணை பார்த்துட்டா இதுக்கெல்லாம் எனக்கு துணை செய்யற பூரா உங்க அண்ணன் தான்.
ஆஹ் ஏன் அண்ணன் பேச்சை கேட்காத, அவன் பேச்சை அவன் தான் கூட்டி விட்டவனாச்சே.
அதனால இந்த பதினெட்டாம் போர்கள் ஒரு என்ன தடுக்காமல் படிக்கு பார்வை ஓர்ல ஆண்டவர்கள் தன்னுடைய எண்ணம் மட்டுமா இருந்திருக்குது.
சரி. ஆமா.
பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் பதினெட்டு அக்ரோடி ஜானியும் மாண்டிருக்கிறது.
ஆ. சொந்த பந்தம் எல்லாம் ம்.
எக்கிய காரியம் என்றால் கர்ம காரியம்.
உண்மைதான்.
அது செய்யாமல் மடிக்க அன்னாராகிய தர்மராஜனாகப்பட்டவர் இந்த அஸ்தாபுரி பட்டணத்தை மணி சொல்றது தவறு.
சரி.
அவர் துரியோதனன் அமர்ந்தது சிமாரில் வரும்போது எங்கு பார்த்தாலும் ஓ என்ற சத்தம்.
ஆ. இருள் சூழ்ந்து விட்டது.
ஆமா, இந்த சத்தத்தை கேட்ட அந்த சிமாதனத்தில் அவர் நீதி தவறுகிறது, தர்ம குணங்கள் மாறுகிறது, அதர்மங்கள் வந்து சேர்கிறது என்று எண்ணத்தை கருதி விசா ஆனால் வியாசரை அழைத்து கேட்கும் போது அவர் தெரிவித்தார், இந்த பதினெட்டு அக்ரவன் சேனையிலும் தன்னுடைய சாகு வந்து சாவல, என் வில் மனையினாலும் எங்க அண்ணாராய இளைஞனுடைய கிடாய்த்தாலும் அவாண்டமாகத்தான் போன உயிர் அலக்கலையா திருந்திருக்கிறது.
ஆ. சரி. ஆ. ஆமா. ஆ. ம். எப்படி? ஆ. ஆமா. ஆ. ஆமா. உண்மையே.
அவர் நான்காவது முத்தி மோசம் அடைந்தால் இந்த அஸ்தாபுரி பட்டணத்தை சந்தோஷமாக தான் செய்யலாம்.
ஆ. ஆமா.
அதனால் பகுதி மனம் வாங்குவதற்கு உலகம் ஐம்பத்தி ஐந்து தேசங்களும் பகுதி மனை வாங்கி வந்து விடியற் காலையில் இங்கே யாகம் செய்தால் நாம் சொந்த சொந்தக்காரர்கள் அனைவற்ற மாணவர்களும் காலம் சென்ற பெரிய சுவாமி ஒரு ஐயா ஒடியா இருக்கின்றாரே, அவரும் நான்காவது முக்கிய மோசத்தை அடைகிறார்.
சரி. ஆ. செய்தால் ஆ. உடையார். ஆமா. அடைவார்.
அதனால் அவர் சொந்த பந்தம் அனைவற்ற இடத்தில் சென்று நான் பகுதி மனத்தை வாங்கி வருகிறேன்,
எல்லாம் கொடுப்பாங்க உனக்கு.
ஆ.
நான் சண்டைக்கு போல.
ஏங்க ஏனென்றால் சண்டைக்கு நான் போக கிடையாது. ஐம்பத்தி தேர்வு பகுதி பணம் வாங்கிட்டு வந்து அஸ்தினாபுரத்துல யாகம் செய்ய வேண்டும்.
ஆமா,
இறந்தவங்களை மட்டும் ஐயாவும் மோட்சம் சேரணும்.
ஐயாரும் மாசம்.
ஆமா அதானே மூஞ்சி ஒரு தடவை பாத்துக்கிறேன்.
ஆமா, நல்லா பாருங்க.
சாமி நீங்க போய் வரும் மண்டவரு உங்க பொண்டாட்டிக்கு தருவான். நீங்க போய் வரும் மண்டவரு உங்க பொண்டாட்டிக்கு தருவான்.
எப்படி?
ஏங்க பத்திரமா போயிட்டு பகுதி படத்தை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
வீரவான்.
பெண்ணே, நான் போய் வராதோடி மாடியே.
ஆ, போயிட்டு
ஆ.